ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினந்தோறும் வேதாகமத்தை வாசிக்க சொல்கிறாங்களா? அப்படி நான் வாசித்தேன் அப்படின்னா அதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள முடியும்? ஏன் நான் அதை வாசிக்கணும்? அந்த பைபிள் வசனங்கள் எனக்கு என்ன காரியங்களை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் இருக்கா? அப்படி அந்த பைபிளில் என்னதான் இருக்கு? நமக்கு ஏதாவது பயனுள்ள காரியம் அதிலிருந்து கிடைக்குமா? இல்லை என் மனம் சோர்வடைகிற நேரம் எடுத்து வாசிக்கும் போது வர்ற வாக்குத்தத்த வசனமாக மட்டும்தான் நம்ம அதை பார்க்குறோமா? இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு பைபிளை குறித்த நிறைய கேள்விகள். வேத வசனங்கள் மூலம் தேவன் நமக்கு பல காரியங்களை தினந்தோறும் கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். நம்ம அதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நம்ம வாழ்க்கையில எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? என்னென்ன பண்புகள்லாம் நம்ம வாழ்க்கையில முக்கியமா நமக்கு வேணும்? குழந்தைகளாகிய நமக்கு ஏசப்பா விரும்புகிற பண்புகள்ல எது இருக்கணும் அப்படின்னு சில குழப்பங்கள் இருக்கலாம். எப்படி இருந்தா ஏசப்பாவுக்கு பிடிக்குமா, எப்படி இருக்கணும்னா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இதுல ஒரு 5 காரியங்களை மட்டும் சுருக்கமா நாம இதுல பார்க்கலாம். வேதவசனம் வாசிப்பதுனால இந்த பைபிள் நமக்கு என்ன கற்றுத்தருதுன்னு பார்க்கலாமா? முதலாவது தேவனை நேசிப்பது. நம்ம ஏசப்பாவை எப்படி நேசிக்கணும்? நம்ம அம்மா அப்பாவை, நம்ம குழந்தைங்களை எல்லாரும் என்ன செய்வோம்? ரொம்ப அதிக அன்போட நேசிப்போம். நம்ம ஏசப்பாவை எப்படி நேசிச்சுக்கிட்டு இருக்கோம்? மத்தேயு 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம், தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இவ்வாறு வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏசப்பா கிட்ட எப்படி அன்பா இருக்கணும், அவரை எப்படி லவ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வசனம் ரொம்ப அருமையா எடுத்து கூறியிருக்கு. மேலும் இன்னொரு வசனத்தை பார்க்கலாமா? ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தின் பின்பாகம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். பாத்தீங்களா, ஏசப்பா கிட்ட நம்ம அன்பா இருந்தோம் அப்படின்னா அவனுக்கு எல்லாத்தையுமே நம்ம அவருக்கு என்ன செஞ்சு கொடுப்பார்? அவர் நமக்கு சக்சஸ்ஃபுல்லாவே மாத்தி கொடுப்பாரு. நமக்கு குட்டா இருக்கிறது பிடிக்குமா, பேடா இருக்கிறது பிடிக்குமா? எல்லாருக்குமே நன்மை மட்டும் தான் பிடிக்கும். அப்ப நம்ம ஏசப்பாவை என்ன செய்யணும்? அளவுக்கு அதிகமா முழு மனதோடு என்ன செய்யணும்? நேசிக்கணும். இரண்டாவது காரியம் பிறரை நேசிப்பது. நம்ம ஏசப்பாவை மட்டும் நேசிச்சா பத்தாதான், நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரையுமே என்ன செய்யணும்? நேசிக்கணும்.
நம்ம நினைக்கலாம், ஏசப்பா மட்டும் எனக்கு போதும், அவருக்கு பிடிச்ச பிள்ளையா நான் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கலாம். அது தவறான காரியம் இல்லை தான். அதற்காக நம்ம உலகத்துல நமக்கு உண்மையா இருக்கிற நம்மளோட குழந்தைங்க, நம்மளோட அம்மா அப்பா, ஈவன் நம்ம ஒரு பெட்ஸ் லவராக கூட இருக்கலாம். அதில் என்ன செய்யணும்? உண்மையா நம்ம நேசிக்கணும். நம்ம கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட அன்பா நடந்துக்கணும். நம்ம கூட படிக்கிற கொலீக்ஸ் கூட, ஒர்க் பண்ற கொலீக்ஸ் கூட ரொம்ப அன்பா நடந்துக்கணும். இதைத்தான் என்ன செய்யறாரு ஏசப்பா விரும்புறாரு. மத்தேயு 22ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நம்மளை ரொம்ப நேசிக்க தான் செய்வோம். நான் ரொம்ப அழகா இருக்கேன், அந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லன்னு சொல்லி நம்மளை நம்ம ரசிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அதே போல் நம்ம என்ன செய்யணும்? அடுத்தவங்களையும் நேசிக்கணும். எந்த ஜீவனானாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? வெறுத்து ஒதுக்கக்கூடாது. மூன்றாவது காரியம் மன்னிப்பு. அதாவது ஏசப்பா என்ன சொல்லியிருக்காரு? யாராவது தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள பிளேம் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு ஏசப்பா நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரா? கிடையாது. ஏசப்பாவை சிலுவையில் அறையிறதுக்காக காட்டி கொடுத்த நிறைய பேர் அவர் என்ன செஞ்சார்? ஏசப்பா மன்னிச்சாரு. அந்த அவர் மன்னித்த மன்னிப்பை விட நம்ம செய்யற காரியம்லாம் பெருசே கிடையாது. ஆனா தேவன் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? சின்ன சின்ன தவறுகள் செய்யறவங்கள, தப்பு செய்யறவங்கள நம்ம என்ன செய்யணும்? மன்னிக்கணும். நீ தெரியாம பண்ணிட்டியா, சரி நான் இனிமே இப்படி பண்ணாத, நான் உன்னை கோவப்பட மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன்னு சொல்லி நம்ம குழந்தைங்களுக்கு அன்பா எடுத்து சொல்லணும். குழந்தைங்களை மன்னிக்கணும். நம்ம கூட வேலை செய்யறவங்க நமக்கு எதிராக ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அதை மன்னிச்சு மறந்துடணும். அவங்க என்ன நினைப்பாங்க? ச்சே, நம்ம இவனுக்கு தப்பு தான் செஞ்சோம், ஆனா இவன் என்ன செய்யறா, நம்ம பண்ண தப்பை மறந்து மன்னிச்சிட்டா, இவளுக்கு இனிமே நம்ம தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம மன்னிப்பு அவங்க மனசுல என்ன செய்யும்? உருவாக்கும். நம்ம யாரு? தேவனுடைய குழந்தைங்க. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வசனமே சொல்லுது. ஏசப்பா எப்படி நமக்கு மன்னிக்கிறாரோ அதே போல நம்மளும் என்ன செய்யணும்? அடுத்தவங்களுக்கு இறங்கி மன்னிக்கணும். நான்காவது தாழ்மை, அதாவது பணிவு. எந்த ஒரு இடத்துலையும் நான் தான் பெருசு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமா? கூடவே கூடாது. அந்த பண்பு தேவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம என்ன செய்யணும்? ஏசப்பா நான் ஒன்றும் இல்லை, நீங்க இந்த இடத்துல என்ன விளங்க பண்ணுங்க, நீங்க இதுல முதலாவதா வாங்க, என் கூட இருந்து எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஏசப்பா, நீங்க எல்லாத்தையும் எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட தாழ்மையா இருக்கிறோம், கீழ்ப்படிதலோட இருக்கிறோம் அப்படின்னா ஏசப்பா என்ன செய்வாரு? நிறைய நன்மைகளை நமக்கு தருவாரு. தாழ்மை ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும்? ஏசப்பா என் கரத்தை பிடிச்சி நீங்க என்ன வழி நடத்துங்கன்னு சொல்லி ஒப்படைச்சிடணும் நம்மளை.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா கிட்ட நமக்கு எதுவுமே தெரியாது, ஏசப்பா எனக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுங்கன்னு நம்ம தாழ்ந்து போனோம் அப்படின்னா ஏசப்பா என்ன செய்வார்? பல மடங்காக நம்மளை என்ன செய்வார்? மலையின் மேல இருக்கிற உச்சி அளவுக்கு நம்மளை உயரச் செய்வார். அது தேவனால மட்டும்தான் கூடும். இந்த பண்பை நம்ம என்ன செய்யணும்? வளர்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஐந்தாவது காரியமாக நன்றி செலுத்துதல். இப்போ நமக்கு யாராவது ஒருத்தவங்க சின்ன ஹெல்ப் பண்ணா கூட நம்ம உடனே என்ன செய்யறோம்? தேங்க்ஸ்பா தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நன்றியை செலுத்திக்கிட்டு இருக்கோம். ஏசப்பாவுக்கு தினந்தோறும் சின்ன சின்ன காரியங்கள் செய்யறதுலேயே நம்ம நன்றி செலுத்துறோமா? யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்னதா ஏதோ ஒரு ஃப்ரெண்டு, நம்ம ஒரு பென்சில் தேடுறோம், ஒரு பெண்ணு தேடுறோம்னா ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னா ஏ தேங்க்ஸ்பா, உடனே அந்த நன்றியை நம்ம செலுத்திறோம். ஆனால் ஏசப்பாவுக்கு கொடுக்குறோமா? ஏசப்பா தினந்தோறும் ஒவ்வொரு மணி துளியிலையும் நமக்கு என்ன செய்யறாரு? உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி செலுத்துறோமா? யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், எல்லாவற்றிலேயும் சோஸ்திரம் செய்யுங்கள். ஏசப்பா என்ன சொல்றாரு? எல்லா காரியத்திலையும் நன்றி செலுத்துங்க. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோஸ்திரம். நமக்கு ஏசப்பா என்ன செய்வார்? எல்லா காரியத்திலையும் ஜெயத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கிற தேவனுக்கு நம்ம என்ன செய்யணும்? சோஸ்திரம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தினந்தோறும் அவர் செய்யற ஒவ்வொரு காரியத்துக்காக, இன்னைக்கு கொடுத்த சாப்பாட்டுக்காக, இன்னைக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸுக்காக, இன்னைக்கு கொடுத்த எல்லா காரியத்துக்காகவும் நம்ம என்ன செய்யணும்? அவருக்கு நன்றி செலுத்தணும். நல்லபடியாக ட்ராவல் பண்ணிட்டு நான் ஜாப் முடிச்சிட்டோம் இல்லை ஸ்கூல் முடிச்சிட்டோம் வீட்டுக்கு வந்துட்டேன், நான் போன காரியம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நம்ம என்ன செய்யணும்? அந்த காரியம் நடந்து முடியும் போது அப்போவே ஏசப்பா உங்களுக்கு நன்றி, எனக்கு இந்த காரியத்தை செய்து கொடுத்ததற்கு நன்றி, அந்த இடத்துலயே நன்றி செலுத்தி பழகணும். இப்படி ஒரு 5 காரியங்களை தான் நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஆனால் பைபிள் இன்னும் நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. அதை ஆழ்ந்து நம்ம மனசில் வாங்கி படிக்கும்போது நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காரியங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்படி நம்ம தினந்தோறும் வேதாகமம் வாசிப்பதன் மூலமாக நம்ம என்ன செய்யலாம்? ஒவ்வொரு விஷயத்தையும் ஏசப்பா நமக்கு என்ன செய்வார்? கற்றுக் கொடுத்துட்டு தான் இருப்பார். அதனால என்ன பண்ணுமோ, கவனமாக வேதாகமத்தை வாசித்து இன்னைக்கு எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க போறீங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட கற்றுக்கொள்வோமா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.